அப்போ சத்சங்கம், பகவன் நாம ஜபம், ஆஹார சுத்தி, சமயத்துக்கு இருக்கிற நித்ரா முதலான விஹாரங்கள், விவகாரங்கள், இதெல்லாம் கலந்தா வாழ்க்கை பூர்ணமாகும். இது ஹோல் லைஃப் இருக்கணும். ஆனால் என்ன ப்ராப்ளம்னா நம்மளால் ஹோல் லைஃப் டெடிகேட் பண்ண முடியாது. அப் நமக்கு we need a time, ஒரு ஒரு டியூரேஷன். அந்த டியூரேஷன் தான் இந்த சாதுர்மாசியம். சில பேர்லாம் நம்ம பார்த்துருக்கோம் ஊரில், சபரிமலைக்கு மாலை போட்டுண்டு நாற்பது நாள். பெரிய குடிகாரன் கூட இந்த நாற்பது நாள் குடிக்காம எல்லாம் இருந்துடுவான். பக்தியோட பலம். அவன் வந்து அதுக்கப்புறம் வந்து குடிக்கிறானேங்கிறத நம்ம பார்ப்போம், அதுக்கப்புறம் திருப்பியும் குடிப்பான். ஆனால் அந்த நாற்பது நாள் குடிக்க மாட்டான். நாற்பது நாள் நான் வெஜிடேரியன் சாப்பிட மாட்டான். நாற்பது நாளைக்கு ஸ்ட்ரிக்டாக இருப்பான். அது ஒரு பெரிய லாபம். ஒரு கேப் க்ரியேட் ஆகுது ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில். இப்போ நம்ம சத்சங்கத்திலேயே என்ன கிடைக்கிறதுன்னா ஒரு கேப் க்ரியேட் ஆகுது. நம்ம என்ன பெனிஃபிட் கிடச்சிது இல்லைன்னு நம்ம உட்காந்து கேட்டுட்டு என்ன கிடச்சிது? அந்த டைம் மொபைல் பார்க்கல, அந்த டைம் வேண்டாத்தது எதுவும் பேசலை, அந்த டைம் ஏதாவது லௌகிக கர்மாவில் மாட்டிக்கலை. ஆக்சுவலாக spiritual practice is slowly created space, creating space in your life. அதாக்கு அது ஒரு பெரிய பெனிஃபிட்டு. ஒரு பெரிய மகாத்மா கிட்ட ஒருத்தர் சொன்னார், எனக்கு சாயங்காலத்தில் அவர் அனுஷ்டானத்துக்கு டைமெல்லாம் போட்டு கொடுத்தார். ஈவினிங் ஃபைவ் டு செவன் நீ ஜபம் பண்ணு. அவன் சொன்னால், அந்த டைமில் கொஞ்ச நாள் பண்ண பிறகு மூடு வர மாட்டேங்கிறது. நான் எவ்வளோ தான் ஜபம் பண்ணோம் தியானம் பண்ண உட்காந்தாலும் மூடு வரதில்லைன்னு. அப்போ அவர் சொன்னார், நீ மூடு வந்ததோ இல்லையோ ஜபம் பண்ணு. அப்புறம் கொஞ்ச நாள் சொன்னால் அது அது ஒரு இஃபெக்டிவாக இல்லையே. அப்போ ஒரு வார்த்தை சொன்னார் அவர், இஃபெக்டிவாக இருக்கோ இல்லையோ, மூடு வரதோ இல்லையோ, மைண்ட் கோஆப்ரேட் பண்ணுறதோ இல்லையோ, அந்த டைமை வேஸ்ட்டு பண்ணு. அந்த டைமை உன்னோட எந்த ஸ்வார்த்தத்துக்கு யூஸ் பண்ணாது, வெளிக்காரியத்துக்கோ உன்னோட செல்ஃபிஷ் பர்பஸுக்கோ ஒன்றுக்கு யூஸ் பண்ணாது. Create a space there, gap there. இப்போ இந்த ஒரு பீ ஹைவ் வச்சு கொடுத்தாங்கன்னா பீஸ் அதில் வந்து உட்கார்ற மாதிரி you create a space and one day God will come and sit there. அது என்னைக்கு வரும்னு சொல்ல முடியாது. பட் சபரி வெயிட் பண்ணுற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். அந்த ஸ்பேஸை க்ரியேட் பண்ணி வைக்கணும். டெய்லி இந்த ஒரு டைம், இந்த ஒரு ஸ்பேஸ், இந்த இடத்துல நான் கொஞ்சம், இதுதான் அனுஷ்டானத்தோட சீக்ரெட்.
இப்படி லைஃப்பில் நிறைய ஸ்பேஸை க்ரியேட் பண்ணுறது தான் சாதனை. நம்ம என்ன பார்க்குறோம்? அப்போது இங்கே என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால், இவா உட்காந்துருக்கா, அவா உட்காந்துருக்கா, சேர் இருக்குது, வீடியோ இருக்குது, ஃபேன் இருக்குது, இதெல்லாம் சொல்லுவோம். ஸ்பேஸ் இவ்வளோ இருக்கே யாருமே சொல்ல மாட்டா. எல்லாரும் ஸ்பேஸ் வந்து இங்கே இருக்கிற ஜனங்களை விட இருக்குது. ஆனால் ஸ்பேஸ் நம்ம கண்ணுக்கு வரல. நம்ம அந்த ஸ்பேஸை ஃபில் பண்ணுற சாமானத்தை தான் பார்க்குறோம். அதே போல் நம்ம டைமில் அந்த கேப்பை நம்ம பார்க்கல. நம்ம என்ன பார்க்குறோம்? தியானம், சத்துவகுணம் வந்தது, இல்லாட்டா ஐயோ ஒரு தாட்ஸ் வந்தது, ரஜோகுணம் வந்தது, ஒரு தூக்கம் வந்தது, தமோ, இதைத்தான் பார்க்குறோமே தவிர இந்த சத்துவகுணமும் ரஜோகுணமும் தமோ குணமும் எந்த ஸ்பேஸில் உதிச்சு எந்த ஸ்பேஸில் டிஸப்பியர் ஆச்சுன்னு பார்க்கல. அந்த ஸ்பேஸு தான் முக்கியமே தவிர அந்த ஸ்பேஸில் என்ன வரதுங்கிறது இல்லை. ஏன்னா என்ன வரதுங்கிறது அசாஸ்வதம். அது நீங்கள் பெரிய மெடிடேஷன் வரட்டும், அதுவும் அசாஸ்வதம் போயிடும். நிறைய தாட்ஸ் வரட்டும், அது அசாஸ்வதம் போயிடும். தூக்கம் வரட்டும், அது அசாஸ்வதம் போயிடும். ஆனால் அந்த ஸ்பேஸ், அந்த இடம்தானோ பொருளாவது சண்முகனே. அந்த இடம்தான் பொருள், அந்த ஸ்பேஸ் தான் பொருள். அந்த ஸ்பேஸை நம்ம கவனிக்கலை. அதனால நம்ம ஸ்பேஸ் கிரியேட் பண்ணுறது தான் சாதனையோட பெரிய சீக்ரெட். ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸோட சீக்ரெட்டே you create a space in your everyday life. Don't expect to expect any miracle to happen very soon. You wait with patience, with the door open. One day the divine will enter. But if you expect, you are looking, he will not come. Imperceptibly he will come. ஆசைகள் அற்று எதிர்பார்ப்பு இல்லாமல் அந்த ஸ்பேஸை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கணும். அதுக்குள்ளே அந்த பகவத் தத்துவம் பிரகாசம் ஆகும். இதுதான் அதோட பெரிய சீக்ரெட். அப்போ இதுதான் சாதுர்மாசியங்கிற போது கொஞ்ச நாளைக்கு நாம் ஒரு ஸ்பேஸ் வச்சுக்கிறோம் லௌகிக வாழ்க்கையிலேருந்து விவகாரத்தை. இது எல்லாருக்கும் முடியாட்டாலும் ரிட்டையர் ஆனவாளாவது பண்ணலாம். அப்போ retirement, after retirement life becomes very meaningful. Otherwise எல்லாமும் என்ன யங்ஸ்டர்ஸுக்கு தான் லைஃபுங்கிற மாதிரி இருக்குது. ரிட்டையர் ஆன அப்புறம் it is a beautiful life. ஒரு அறுபது வயசு ரிட்டையர்னா இன்னும் இருக்கோமே நாற்பது வருஷம். சதாயுர்வை புருஷா எதிர்பார்க்கலாமே. ஜிஜீவிஷேத் சதம் சமாஹ. உபனிஷத் சொல்கிறது நூறு வருஷம் இருக்கிறதுக்கு ஆசைப்படுன்னு. என்ன அத்தியாத்ம சாதனை எல்லாம் பண்ணிண்டு ஜபம் பண்ணி தியானம் பண்ணிண்டு பத்ரம் கர்ணேபி ஸ்ருணுயாம தேவாக பத்ரம் பஷ்யேம அக்ஷபிர்யஜத்ராக ஸ்திரைஹி அங்கைஹி, நல்ல பலமான சரீரத்தோட துஷ்டுவாம்சா உன்னை ஸ்துதி பண்ணிண்டு வியசேம தேவஹிதம் யதாயுஹு, தேவர்களுக்கு ஹிதம் பண்ணிண்டு எவ்வளவு ஆயுசு இருக்கோ அவ்வளோ ஆயுசு சௌக்கியமாக இருக்கேன் நான். ஏன் why not at least சரி ஒரு அறுபது வயசாச்சு, இன்னும் இருபது வருஷம்னா இருபது வருஷம் இருக்கே, பகவத் ஆராதனை பண்ணிட்டு இருக்கலாமே, பகவானை தியானம் பண்ணிட்டு இருக்கலாமே, ஆத்ம விசாரம் பண்ணிட்டு இருக்கலாமே, ஜபம் பண்ணலாமே, யாரையும் ஆசிரிக்க வேண்டாம், பணம் செலவு கிடையாது, இன்ஃபேக்ட் ஃபுட்டு செலவு கூட கிடையாது, கம்மியாயிடும். நிறைய டைம் இருக்குது, தூங்கலாம், சாப்பிடலாம், டைஜஸ்ட் ஆகும். வேற ஒரு வேலை இல்லைன்னா பேசிக் ஒர்க்கெல்லாம் நல்லா நடக்கும். வேறு வேறு வேலை பண்ணுறதுனால தான் தூங்க டைம் இல்லை, சாப்பிட டைம் இல்லை, டைஜஸ்ட் ஆக டைம் இல்லை, யார்கிட்டையும் சௌக்கியமாக பேச டைம் இல்லை. மீதி எல்லாத்தையும் எடுத்துடுங்கோ, அதில் இதெல்லாம் கூட வந்து உட்காந்துக்கும். பகவான் மட்டும் இல்லை, நல்லா தூக்கம் வரும், சாப்பிட்டா டைஜஸ்ட் ஆகும், அப்போ தான் பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் இருக்காலாம் பார்ப்போம். இப்போ அதெல்லாம் ஒன்றும் டைமே இல்லை, யார்கிட்டையாவது போய் எப்படி இருக்கேன்னு விசாரிக்கிறதுக்கு டைம் இருக்கும், சாவகாசமாக இருப்போம், ஒரு கிளி பறக்கிறத பார்ப்போம், ஆகாசத்தை பார்ப்போம், நட்சத்திரங்களை பார்ப்போம். என்ன ஆகாசம் பார்க்க சொன்னால் டிங் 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 ஆகாசம் பார்க்கணுன்னா அந்த மொபைல் கூகுளில் பார்க்கணும், நட்சத்திரம் பார்க்கணுன்னா கூகுளில் பார்க்கணும். ஒரு துரிதபூர்ணமான வாழ்க்கை. அகா அழகாக இருக்குது, ஆகாசம் இருக்குது, நட்சத்திரம் இருக்குது, சந்திரன் சூரியன் எல்லாம் இருக்குது, எல்லாத்தையும் பார்க்கலாம், சாவகாசமாக இருக்கலாம். அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.